யோகி பாபு தான் cinema ன்னு பேசிட்டு இருக்கீங்க. நம்ம யோகி பாபு பத்தி பேசாம தான் நல்லது. ஏன்னா எனக்கு ஒரு பெயின் ஆச்சா, என்ன மாதிரி ஒரு இருபது பேர் பெயின் ஆகி என்கிட்ட வந்து நிக்கிறான். இந்த மாதிரிப்பா நீங்க சொல்ல, நான் எங்கன்னு சொல்ல முடியும்? அவர் பணம் வாங்குற, நீங்க கேட்குற கரெக்டு, ரெண்டு நாள் வரணும் மூணு நாள் வர வேணான்னு. ஆனா மொத்த பணத்தையும் பிப்ரவரி மாசம் ஒன்னாம் தேதி வாங்கிட்டு போயிட்டு நீங்க லாக் ஆயிட்டீங்கன்னா நீங்க ப்ரொடியூசர் வந்து ஒத்துப்பீங்களா? வேணா விட்டுருவீங்களா? அதை போய் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க ப்ரொடியூசர், நாங்க நான் கேட்குற நீங்க சொன்னீங்க ரெண்டு நாள் கேஸ்ன்னு.
கே சார் சங்கம் இருக்கு, அதுக்கு தான் சங்கம் இருக்கு.
சார் நான் என்ன கேட்கறேன்னா, சரி சரி
அப்ப சங்கத்துல மூலமா நம்ம ம- மனு கொடுக்கணும். இது என்னன்னா ஆ- நீங்க இவ்வளவு நாள் கழிச்சு ஒரு மீடியால வந்து சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு கேக்குறேன்.
சார், இப்போ இருக்கிற தயாரிப்பாளர் சங்கம் சூப்பராக ஸ்டெப் எடுக்கிறாங்கல்ல சார், அவங்க வாழ்த்து பண்றேன். ஏன்னா அவங்க வாழ்த்துக்கள். ஏன்னா இப்போ இருக்கிற ஸ்டெப்பை போல்டா, இப்போ கூட நேற்றுக்கு சில விஷயங்கள் நடந்துன்னு தான் இருக்கு, எனக்கு காதுக்கு வந்து தான் இருக்கு. இன்னும் தயாரிப்பாளர் சங்கம் எதுவும் ஒத்துக்க மாட்டேன்றாங்க அவங்க கொடுக்குற விஷயத்துக்கு, நடிகர் சங்கத்துலையும் வரதுக்கு ஒத்துக்காம இருந்தால் தான் எங்களுக்கு நல்லது. ஏன்னா இவங்க சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூல சம்பளம் ஏற்ற மாட்டேன், சம்பளம் ஏற்றுனது தான் கம்மி பண்ண முடியாதுன்னா நீங்க சொல்ற மாதிரி தயாரிப்பாளர் இஷ்டம், கொடுக்குறாங்க பண்றாங்க. எனக்கு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு ஆடியோ லான்ச் ப்ரமோஷன் வரைக்குமாவது வரட்டுமேன்ற, அதை ஏன் வர மாட்டேங்கிறீங்க? சரி, இவ்வளவு தூரம் பேசுனீங்களா, யோகி பாபு பத்தி பேசுனீங்களா? இப்போ நேற்று ஆடியோ லான்ச் ஏன் போனாரு?
அதான் சார் நாங்களும் கேட்குறோம். இப்போ என்னன்னா அவர் வந்து அஹ், தெரிஞ்ச ஆளுங்க மட்டும் போறாருன்றீங்களா நீங்க?
அ- அதுதான்
ஆ இருக்கலாம். அது கூட ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி சார் வந்து நேற்று ஒரு வார்த்தை பேசியிருப்பாரு, சரி பண்ணி கிளம்பு கூட அந்த வீடியோ பார்த்தேன்.
அந்த பார்ஷாலிட்டி பாக்குறாங்க ஒரு சில படங்கள்.
அவர் வந்து பிஸி இருப்பாங்க. ஒரு படம் நடிக்க வந்தா ஷூட்டிங் நாளைக்கு கூட போய்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பணம் கை நீட்டி வாங்கியிருக்கோம். இன்னைக்கு ஆடியோ லான்ச் வரைக்கும் இருந்துட்டு போகணும்னு தான் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிற அத்தனை தயாரிப்பாளர் சார்பாக நான் கேட்கறேன். நான் என்ன கேட்கறேன்னா, பணம் வாங்குறீங்கல்ல, அது ஏன் ஆடியோ லான்ச் வருதா? நான் இன்னைக்கே ஊர் கிளம்பணும், நான் இன்னைக்கே ஜப்பான் கிளம்புறேன், இன்னைக்கே கிளம்புறேன், ஏன் ஒத்துக்கிறீங்கன்னு கேட்கறேன். ஆடியோ லான்ச் வந்தா ப்ராமிஸ் வேர்டு பண்ணி முடிச்சுட்டு போங்க. இப்போ என்னன்னா, நான் என்ன கேட்கறேன்னா, தயாரிப்பாளர் சங்க தலைவருக்கு நான் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். என்னன்னா, ஆடியோ லான்ச் வரைக்கும் ஒரு அமௌண்ட்டை ஹோல்ட் பண்ணுங்கன்றேன். ஒரு சம் ஃபைவ் பர்சன்ட்டோ டப்பிங் முடிச்சுட்டு வேணாங்க. ஆடியோ லான்ச்சுக்கு அவங்கள அவங்கள நம்பி நாங்கள் படம் எடுக்கிறோம், அவங்களே வரமாட்டேன்றாங்கன்னா நாங்கள் எந்த நம்பிக்கையில போறது? இப்போ நீங்க சொல்றீங்கல்ல யோகி பாபு வச்சு தான் நீங்க படம் பண்ணீங்க. இல்லைங்க, நடிச்சவங்க வந்தாங்கன்னா ஒரு ஆடியன்ஸுக்கு ஒரு ப்ரமோஷன் தான். இப்போ நீங்க கேட்குற கேள்வி விட்டு எனக்கு லோக்கல் சாருக்கு அவர் வரவே இல்லைங்க, எனக்கு படம் வித்து போச்சு, நான் படம் ரிலீஸ் பண்ணிட்டேன் போயிடுச்சுங்களா, யோகி பாபு வரவே இல்லைங்க. நான் கேட்குற கேள்வி வேற. நூறுரூவா பொருள் எனக்கு ஐம்பது ரூபாய்க்கு போச்சு. ஒருவேளை எனக்கு எல்லா ஆக்டரும் வந்து தினேஷ் மாஸ்டர் எனக்கு வரல, சரியா, ஒரு இதான் வந்திருப்பாரு, அதுவும் ஒரு இதுல பாதி தான் வந்திருப்பாரு, ஓகேங்களா. அவரும் எந்த மற்ற ஏழு லான்ச் பண்ணிருப்பேன், அத்தனை மீடியா நம்பருக்கும் தெரியும், ஏழு லான்ச் பண்ணிருப்பேன், எத்தனை தடவை எல்லாம் வந்திருப்பாங்க. நான் நாளைக்கு படம் ரிலீஸ் பண்றேன், பிஃபோர் ஒன் வீக் பிஃபோர் முன்னாடி வரைக்கும் நான் கொடுக்குற ப்ரமோஷனுக்கு எந்த நடிகரும் வரல. அப்போ ஒரு ஆடியன்ஸ் படம் பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும் நீங்க சொல்லுங்க? ஓ, ஏதோ பிரச்சனை கொடுப்பா இந்த படம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அவங்க தப்பு. ஆனா இங்க ஒண்ணும் கிடையாது, அவங்க வரல, அவ்வளவுதான், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் படம் கொடுத்து ரிலீஸ் பண்ணிட்டா போயாச்சு. தயாரிப்பாளர் சங்கம் இப்ப எடுத்த முடிவை இப்ப இருக்கிற சங்கம் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பக்காவா பண்றாங்க. முரளி சார் கிட்ட நான் இன்னும் நான் ஒரு சம்பிரதாயம் சொல்றேன், நீங்க தயவு செய்து வந்து இன்னும் ஸ்ட்ரிக்டா இருந்தா பெட்டர்.
அண்ணா அண்ணா நீங்க பேசுங்க.
நீங்க நடிகர் சங்கத்துல ஒருத்தர் சொல்றாரு, பேர் நடிகர் பேசுறேன், ஏன்னா என் பர்த்டே பேச முடியல, ரெண்டு கோடிக்குள்ள படம் எடுங்க, படம் வெளில வராதீங்கன்றாரு.
ஒரு கோடிக்குள்ள படம்னா படத்துக்கு வராங்க. இன்னைக்கு சின்ன சின்ன படம்லாம் ஹிட்டு சார். அதுக்குள்ள நான் வர முடியல. நாங்கள் படம் எடுக்கிறோம், நாங்கள் ஜெயிக்கிறோம், வரோம், போகிறோம், அவ்வளோதான். எங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ண தேவையில்லை எந்த ரூபாய்க்கு படம் பண்ணணும்னு. ஏன்னா பெரிய அமௌண்ட் செலவு பண்ணால் பெரிய நடிகர் உள்ள வருவாங்க, சின்ன அமௌண்ட் செலவு பண்ணால் சின்ன நடிகர் கூட போறோம்னு அவங்களுக்கு ஒரு பயம். எங்க சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், பெரிய படத்தை சின்ன நடிகர் போடுவாங்களான்னு போட மாட்டாங்க. தயாரிப்பு நிறுவனம் எப்போ ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா சின்ன படங்கள் ஓடினா உடனே சின்ன ஆக்டர்லாம் மேலே வரணும். அப்பதான் நல்லது.
சரி, பர்த்டே இன்னைக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எத்தனை பேருக்கு நீங்க இந்த இதெல்லாம் கொடுக்குறீங்க என்ன?
நன்றி ரொம்ப. இல்லை, இன்னைக்கு வந்து இங்கே வந்திருக்கிறவங்க முப்பது பேர் வந்திருக்காங்க. நம்ம ஆஃபீஸில் இன்னொரு ஐம்பது பேர். எப்போதுமே வந்து மேடையில் மேடை சேகரங்களுக்கு நம்மளால முடிஞ்ச உதவி பண்ணிட்டு தான் இருக்கும். கொரோனா காலகட்டத்துலேருந்து ஆரம்பத்துலேருந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். இன்றைக்கி பிறந்த நாள் அதுமா அகைன் திருப்பி ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். ஒரு ஒரு ஒன் இயராக நம்ம கொஞ்சம் ஸ்டாப் பண்ணியிருந்தோம். பட் நான் ஒரு ரெண்டு மூணு மாதமாக ஒரு அனுபவத்தை பார்த்தேன். அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பேர் சொல்ல முடியாது அவங்கள, ஏன்னா சிறந்த பாடகர்கள் அவங்களாம். ஒரு நல்ல டிஎம்எஸ் வாய்ஸ்லாம் பாடுறவர். அவரை வந்து நான் ஒரு செக்யூரிட்டி ஜாபில் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா அவர் பாடும்போது நாங்கள் கீபோர்ட் பிளேயராக இருந்திருக்கோம். பட் இன்னொருத்தரை வந்து கே கே நகர் பஸ் ஸ்டாண்ட் சுற்றியே ரோமிங்லேயே இருந்தார். அவர் பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்தார். அவர் நல்ல ஒரு எஸ்பிபி வாய்ஸில் பாடக்கூடியவர். என்ன பண்ணுறீங்கன்னா என்ன மாதிரி பொழப்பே இல்லை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டிருந்தார். இப்போ நம்ம அசிஸ்டன்ட் ஒரு பையன் இருந்தாப்புல, நம்ம இருக்கார் இப்போ கூட இருக்கார், சரவணன் சொல்லிட்டு ட்ரம்மரு. அவர்கிட்ட சொன்ன, முதல்ல இந்த மாதிரி பர்சன்ஸ்லாம் முதல்ல எடுங்க, எடுத்துட்டு இனிமேல் மாதம் மாதம் கொடுத்துருவோம் நம்ம நம்மளால் முடிஞ்சு. இப்போ இந்த மாதம் ஒரு நூறு பேர்னா அடுத்த மாதம் ஒரு நூறு பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்ம கொண்டு போவோம். பட் உண்மையாகவே நலிந்தவர்கள் தான் அது. ஏன்னா அவங்க தரப்பில் யூனியன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் இதை ஃபார்வர்ட் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாக ஸ்டெப் எடுங்க. அது ஏன்னா நம்ம யூனியன் தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா யூனியன் இருந்துச்சுன்னா சந்தோஷம்தான். அது கொஞ்சம், ஏன்னா இது வந்து மேடை மெல்லிசை கலைஞர்கள்னு சொல்லிட்டு தனி யூனியனே இருக்குது. திரைப்பட இசைக்கலைஞர்கள் சங்கம் வேறு, மேடை மெல்லிசை கலைஞர்கள் சங்கம் வேறு. அதனால் இந்த வீடியோ மூலிமா அவங்களுக்கு என்ன சொல்கிறேன்னா, தயவுசெய்து பிக் பண்ணுங்க. நிறைய பேர் ரொம்ப பாதிப்பில் இருக்காங்க. இன்சூரன்ஸ்லாம் போடலாம். நிறைய பேர் இன்சூரன்ஸ் போட்டேன்னு சொல்கிறீங்க, போடலாம். எனக்கு தெரிஞ்சு வாய் வார்த்தையாக இல்லாமல் மேடை மெல்லிசை கலைஞர்கள் செஞ்சால் ரொம்ப பெட்டராக இருக்கும்னு நான் கொஞ்சம் ஆதங்கத்தோடு சொல்ல, ஒரு தா தாழ்மையாக கூட கேட்டுக்கிறேன். ஏன்னா அவங்களுக்காக தாழ்மையாக கேட்கறது எனக்கு ஒன்றும் வருத்தப்படுற விஷயம் கிடையாது. கேட்கும்போது சொன்னாங்க, இங்கே ஒரு யூனியன் இருக்குது, அங்கே ஒரு யூனியன் இருக்குது, கிட்டத்தட்ட நாலஞ்சு யூனியன் இருக்குன்றாங்க சென்னையில். எனக்கு தெரிஞ்சு பேசுவாங்க அவங்க அடுத்த ப்ரெஸ் மீட்டில் பேசுவாங்க. இப்போ அடுத்தவங்க அவங்க தான் பேச போகிறாங்க. அந்த நாலஞ்சு யூனியனும் கொஞ்சம் பெட்டராக தலைவர்களும் சரி மற்ற நிர்வாகிகளும் சரி கொஞ்சம் ஸ்டெப் எடுங்க. ஏன்னா வாழ்வாதாரத்தை நோக்கி இருக்கிறவங்க, அதை நம்பி தான் இருக்கிறவங்க. என்னோட சீனியர் பிளேயர்லாம் நான் அவங்கள பார்த்து வியப்படைஞ்ச பிளேயர்ஸ்லாம் வந்து என்கிட்ட நிவாரணம் வாங்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மனவேதனையோட சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி என்னோட பிறந்தநாளாக இருந்தாலும் நான் ஒரு மேடை மெல்லிசைக்கலைஞர்கள் சத்யாவும் சரி, சத்யா அவங்க எல்லாருக்கும் தெரியும், ஒரு ஹிட் படத்தை கொடுத்த அரண்மனை, எங்கே எப்போ அந்த மாதிரி பல படங்கள் இப்போ அடுத்தது வரிசையாக சுந்தர்சி படம்லாம் பண்ணிகிட்டே இருக்காரு. இன்னைக்கு டாப்பில் இருக்காருன்னா அவரோட சீனியர்ஸ் எப்பவுமே ம மதிப்பார். நான் இத்தனைக்கும் அவரோட ஜூனியர் தான், பட் இருந்தாலும் என்கிட்ட வந்து அவரும் ஒரு அஃபெக்ஷனேட்டிவாக இருப்பார். அவரும் நிறைய மறைமுகமாக செஞ்சுதான் இருக்கார், அது எனக்கு தெரியும். நான் வெளியில் கொண்டு வரல அவர், பட் நான் அவர் செய்கிறத நான் கொண்டு வருவேன் இன்னும் கூடிய விரைவில். ஏன்னா அப்போ தான் நிறைய பேர் செய்ய வரணும். திரைப்பட இசையமைப்பாளர்களும் செய்யலாம், தாராளமாக செய்கிறாங்க. பட்டு இன்னும் டெப்த், இன்னும் கீழ்மட்ட லெவல் நிறையா இருக்குது. அவங்க செஞ்சுட்டு இருக்கிறது வேற மாதிரி. கீழ்மட்ட பிளேயர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, பாடகிகள் இருக்காங்க, பாடகர்கள் இருக்காங்க, கீபோர்ட் பிளேயர்ஸு, ட்ரம்ஸு.
கொஞ்சம் வழி விடுங்க.
ஒருத்தர் வந்து ட்ரம்ஸ் எல்லாம் விற்றுட்டு
எயிட்டி ஃபோர்டீன் கார் யாருங்க? போலரோ எயிட்டி ஃபோர்டீன் போலரோ யாருது? எங்கள் வீட்டு முன்னாடி நிறுத்தினா இங்கே நிறுத்திக்க வேண்டியதானே.
லைவ் போதா ஏதாவது? நல்ல வேலை அண்ணா. இங்க யாரும் இல்லைண்ணே,
அவருக்கு ஒரு பெரிய thanks சொல்லிடுங்க.
ரொம்ப நன்றிண்ணே.
அவங்க தான் சொல்றாங்க, உள்ள கேளுங்க.
போலிர கார் நம்மளது யாரும் இல்லைண்ணே.
யார் இல்லைண்ணா?
அவ்வளோதான். இப்போ லைவ் போட்டுற போறீங்க. போலிரோ
சரி அண்ணா,
இருங்க, நான் போட்டு அவர் போட்ட திருப்பி வந்து நிற்பாரு போலிரோ காருன்னு.
ஆ ஓகே, போயாச்சு.
அது என்ன முடியும்?
போயாச்சு.
அப்புறம் அண்ணா ரெடி.
இப்போ இந்த யோகி பாபு சாரோட
ஏய், என்ன என்ன
சரிப்பா சொல்லுங்க.
விஷயம் வந்து பரபரப்பா பேசுது.
அண்ணா, இப்ப என்னன்னா நலிந்த கலைஞர்கள் நீங்க சொல்றீங்க. ஆனா வந்து நம்ம த- தமிழ்நாட்டுல மட்டும்தான் நலிந்த கலைஞர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனா வந்து படத்துல மியூ- ப- பாடுறவங்க கொள்றவங்க எல்லாருமே வந்து ஃபாரின் மியூசிக் டைரக்டர் இருந்தா கூட ஃபாரின் போய் தான் வந்து ஒரு மியூசிக் கம்போஸே பண்றாங்க. ஏன் இவங்களை வந்து யாரும் கவனிக்காத நிலைமை வந்தது உங்களுக்கு?
அப்படி இல்லையே. இப்போ என்னோட பேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா சத்யா இருக்காரு. நான் அவரோட ஸ்டூடியோ நிறையா போகிறது வழக்கம். சுந்தர் சி சார் இங்கே உட்காந்து தான் கம்போஸ் பண்ணுறாரு. சுந்தர் சி சார் கிட்ட இவர் வந்து எனக்கு இதில் வேட்டிகனில் போடுங்க, லண்டனில் போடுங்க இவர் கேட்கறது கிடையாது.
அவர் கேட்டிருந்தா கண்டிப்பா போட்டு இருப்பாங்களே.
இல்லை நான் கேட்குறேன், நான் கேட்குற அர்த்தம் சொல்கிறது அர்த்தம் வேற. இவர் கேட்கணும், இவர் கேட்கல, இவரை மாதிரி இருக்கணுன்ற அப்போதான் தயாரிப்பாளருக்கு சிக்கனமாகும். நான் அப்படிதான் சொல்லுவேன். நான் பொதுவாக தயாரிப்பாளரும் பேசுவேன். இப்போ இசையமைப்பாளராக நான் பேசணும்னா ஒரு தயாரிப்பாளர் நம்ம கம்போசிங் பண்ணுறது எங்கே வேணால் பண்ணலாம். கம்போஸ் போனால் டியூன் பண்ணால் எங்கே வேணால் வரப்போகுது. பட் அது கேட்கறது நான் வந்து தப்புன்னு சொல்லுவேன். அது வந்து நான் ஒத்துக்கவே மாட்டேன் விஷயத்தை. நான் வந்து சுவிட்சர்லாண்டில் பண்ணால் தான் கம்போஸ் வரும், லண்டனில் போனால் கம்போஸ் வரும்லாம் கிடையாது. இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்கும் நாங்களாம் பாங்களா. அதே மாதிரி நிறைய எங்களோட பேட்ச்மேட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா they are well doing the music. நான் வந்து இவர் பார்த்த சில விஷயம்லாம் கற்றுப்பேன். ஒரு அவரோட ஸ்டூடியோ விட்டு இது வரைக்கும் நான் வெளியில் போய் எங்கேயும் நான் கம்போஸ் பண்ணி பார்த்தேன், நானும் பண்ணதில்லை. பட் இருந்தாலும் என்னோட சீனியரே ஓகே, அவர் கரெக்டாக இருக்கார், பர்ஃபெக்டாக இருக்காரு. ஏன்னா இவரும் வாலண்டியர் யார்கிட்ட கேட்கறது இல்லைல்ல, சார் அங்கே கொஞ்சம் பாங்குரோல ஹோட்டல் போடுங்க, சோலாவில் போடுங்க, நான் கம்போசிங் மட்டும் சொல்கிறதே இல்லையே. நான் எவரையும் பார்த்ததில்ல.
ஏன்னா தமிழ் சினிமால சில பேர் மட்டும்தான் நீங்க சொல்ற மாதிரி இருக்காங்க. மத்த எல்லாருமே வளர்ந்தவங்க சின்ன சின்னதுல இருந்து பெரியவங்க மட்டும் எல்லாருமே வந்து டைரக்டா ஒரு ப்ரொடியூசர் வந்து கதை சொன்னா ஃபாரின் தான் போய் கேட்கறாங்க.
ஆமாம்,
இது வந்து மத்த கலைஞர்களுக்கு வந்து பாதிப்பு ஏற்படாதா?
கண்டிப்பாக ஆகும் சார். அதுதான் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லாரும் மாதிரி இருக்கணும். முதல்ல நீங்கள் கலைஞர் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரொடியூசர்ஸ் அங்கே மாட்டுறாங்கல்ல. நீங்கள் இங்கேருந்து நீங்கள் பேங்காக் ஒரு கம்போசிங் அனுப்புனா பேங்காக் டிக்கெட்டுக்கு வந்து அப் அண்ட் டவுன் டிக்கெட்டு, அவங்க அசிஸ்டன்ட் மூணு பேர், சும்மாலாம் போக முடியாதுல்ல. அப்போ அவருக்கு ரூம் போடணும்.
பவுன்சரு
ஆ பவுன்சர், அது நீங்கள் அதுவாக வரீங்க. சரி, அது நீங்கள் நடிகர் போங்க, இங்கே மியூசிக் டேரக்டர்லாம் பவுன்சர் கேட்க மாட்டாங்க.
சார், ஏன் அனிருத்துக்கு இல்லையா பவுன்சரு?
நீங்கள் சார் அது வந்து சார் அது அது வந்து ஃபங்க்ஷன் அரேஞ்ச் பண்ணும்போது அவங்க ஒரு மரியாதை நிமித்தம் பண்ணுறாங்க.
ஏன் ஏ ரஹ்மான் சாருக்கு இல்லையா? இல்லை, நான் பவுன்சர் பொதுவாக நான் சொல்றேன்.
நீங்கள் ஏ ரகுமான் சார், அனிருத் சார்லாம் பேசி பேசும்போதெல்லாம் ஒரு ஃபங்க்ஷன், அதான் ஃபங்க்ஷன்ல அரேஞ்ச் பண்ணுறது.
இல்லை சார், நான் பொதுவாக சொல்றேன்.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் பெரிய லெவலில் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன், கிராண்ட் ஃபங்க்ஷன், அங்கே ஒரு லட்சம் பேர் வராங்கன்னா நான் சத்யா பவுன்சர் வைப்பேன். ஏன்னா சேஃப்டி பக்கம் அவரை போய் யாரும் இடிச்சிடக்கூடாது, அதுவும் சேஃப்டிக்காக தான். அது வந்து பந்தான்னு நான் சொல்ல மாட்டேன். நீங்கள் கம்போசிங் கேட்டீங்க, அதை நான் பேசிட்டேன். ஆனால் பவுன்சர்ஸ் வந்து வைக்கிறாங்க, ஆக்டருக்கு வைக்கிறாங்க, இவங்களுக்கு வைக்கிறாங்கன்னா அது தயாரிப்பாளரோட காசா வீண் செலவு போகாமல் இருந்தால் சந்தோஷம். ஒரு ஃபங்க்ஷன் ஈவெண்ட் நடக்குது, அவருக்கு ஒரு பாதுகாப்பு தரணும். நீங்கள் யோசிச்சு பாருங்க, செல்ஃபி எடுக்கும்போது பத்து பேர் வந்து நின்று அவர் மேலே விழுந்தான்னா அந்த தயாரிப்பாளருக்கு தான் அதுக்கு வந்து பதில் சொல்லணும். அந்த ஆக்டர் நம்பி வருவாங்க, எல்லாம் போவாங்க. ஆனால் ஷூட்டிங்க்கு நீங்கள் கேள்வி கேட்டீங்கன்னா அதை ஒத்துப்பேன். இப்போ அந்த கேள்வியே ஷூட்டிங்க்கே நீங்கள் பவுன்சரோட வந்தீங்கன்னா நான் ஒத்துக்க மாட்டேன். ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஈவெண்ட்டுக்கெல்லாம் பவுன்சர் போடுறது ஒரு பாதுகாப்பு நிமித்தமாக போடுறது தப்பு கிடையாது.
சார், இந்த யோகி பாபு சாரோட விஷயத்த வந்து நீங்க வந்து பகிரமா ஆன்லைன்ல போய் பேசியிருக்கீங்க, ஒரு மீடியால மீடியால பேசியிருக்கீங்க.
தொலைபேசி
ஸோ இது யார் மேல தப்பு? ஆக்சுவலா உங்க உங்க மேல, எங்க என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூல உங்க மேல தப்பு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க தான் அவரை புக் பண்றீங்க, நீங்க தான் அவரை கால்ஷீட் பண்ணீங்க. ரெண்டு நாள் மூணு நாள் ஷூட்டிங் வராரா பார்க்கணும். வராம இருந்தா இல்ல சார் எங்களுக்கு தேவையில்லை, யோகி பாபுனால என்னுடைய மூவி ஓட போறது இல்லை, என்னுடைய மூவி என்ன வச்சு நான் ஓட போறேன், அழகா பண்ணிருக்கலாமே. இதுல அ- அ- அவ்வளவு நாள் சொல்லாத ஒரு விஷயத்த வந்து ஏன் வந்து இந்த இது மூலமா நீங்க சொல்ல காரணம் என்ன?
இல்லையே, நீங்கள் என்னோட ஃபர்ஸ்ட் ஆடியோ லான்ச்சில் பாருங்க, நான் பேசியிருப்பேன். என்ன பேசிப்பேன்னா, சக நடிகர்கள் வரலன்னு நான் வருத்தப்பட்டிருப்பேன் ஃபர்ஸ்ட்டு.
ம்.
அங்கேயே நான் உடச்சிடுவேன். நான் வந்து என்னோட அதுதான் இருங்க.
பேர் மென்ஷன் பண்ண ஏன் பேர் மென்ஷன்
நீங்கள் இப்போ நீங்கள் அவரை பற்றியே கேட்குறீங்களா? நீங்கள் யோகி பாபு தான் cinema ன்னு பேசிட்டு இருக்கீங்க. நம்ம யோகி பாபு பற்றி பேசாமல் தான் நல்லது. ஏன்னா எனக்கு ஒரு பெயின் ஆச்சா, என்ன மாதிரி ஒரு இருபது பேர் பெயின் ஆகி என்கிட்ட வந்து நிற்கிறான். இந்த மாதிரிப்பா நீங்கள் சொல்ல, நான் எங்கன்னு சொல்ல முடியும்? அவர் பணம் வாங்குற, நீங்கள் கேட்குற கரெக்டு, ரெண்டு நாள் வரணும் மூணு நாள் வர வேணான்னு. ஆனால் மொத்த பணத்தையும் பிப்ரவரி மாதம் ஒன்றாம் தேதி வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் லாக் ஆகிட்டீங்கன்னா நீங்கள் ப்ரொடியூசர் வந்து ஒத்துப்பீங்களா? வேணா விட்டுருவீங்களா? அதை போய் சொல்லுங்க பார்க்கலாம். நீங்கள் ப்ரொடியூசர், நாங்கள் நான் கேட்குற நீங்க சொன்னீங்க ரெண்டு நாள் கேஸ்ன்னு.
கே சார் சங்கம் இருக்கு, அதுக்கு தான் சங்கம் இருக்கு.
சார் நான் என்ன கேட்குறேன்னா, சரி சரி
அப்போ சங்கத்துல மூலமா நம்ம ம- மனு கொடுக்கணும். இது என்னன்னா ஆ- நீங்க இவ்வளவு நாள் கழிச்சு ஒரு மீடியால வந்து சொல்லக்கூடிய காரணம் என்னன்னு கேக்குறேன்.
சார், இப்போ இருக்கிற தயாரிப்பாளர் சங்கம் சூப்பராக ஸ்டெப் எடுக்கிறாங்களே சார், அவங்களுக்கு வாழ்த்து பண்ணுறேன். ஏன்னா அவங்க வாழ்த்துக்கள்.
ஆ.
ஏன்னா இப்போ இருக்கிற ஸ்டெப்பை போல்டா இப்போ கூட நேற்றுக்கு சில விஷயங்கள் நடந்து தான் இருக்கு, எனக்கு காதுக்கு வந்து தான் இருக்கு. இன்னும் தயாரிப்பாளர் சங்கம் எதுவும் ஒத்துக்க மாட்டேன்றாங்க அவங்க கொடுக்குற விஷயத்துக்கு, நடிகர் சங்கத்துலேயும் வரதுக்கு. ஒத்துக்காம இருந்தால் தான் எங்களுக்கு நல்லது. ஏன்னா இவங்க சொல்ற பாயிண்ட் ஆஃப் வியூல சம்பளம் ஏற்ற மாட்டேன், சம்பளம் ஏற்றுனது தான் கம்மி பண்ண முடியாதுன்னா நீங்க சொல்ல மாதிரி தயாரிப்பாளர் இஷ்டம், கொடுக்குறாங்க பண்றாங்க. எனக்கு என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு ஆடியோ லான்ச் ப்ரமோஷன் வரைக்குமாவது வரட்டுமேன்ற அதை ஏன் வர மாட்டேங்கிறீங்க? சரி, இவ்வளவு தூரம் பேசுனீங்களா, யோகி பாபு பத்தி பேசுனீங்களா? இப்போ நேற்று ஆடியோ லான்ச் ஏன் போனாரு?
அதான் சார் நானும் கேட்குறோம். இப்போ என்னன்னா, அவர் வந்து தெரிஞ்ச ஆளுங்க மட்டும் போறாருன்றீங்களா நீங்க?
அ- அதுதான்
ஆ இருக்கலாம். அது கூட ஒரு என்னை பொறுத்த வரைக்கும் விஜய் சேதுபதி சார் வந்து நேற்று ஒரு வார்த்தை பேசியிருப்பாரு.
அது பார்ஷாலிட்டி பாக்குறாங்க ஒரு சில படங்கள்.
சரி பண்ணி கிளம்பு கூட அந்த வீடியோ பார்த்தேன். அவர் வந்து பிஸி இருப்பாங்க. ஒரு படம் நடிக்க வந்தா ஷூட்டிங் நாளைக்கு கூட போய்க்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. பணம் கை நீட்டி வாங்கியிருக்கோம். இன்னைக்கு ஆடியோ லான்ச் வரைக்கும் இருந்துட்டு போகணும்னு தான் தயாரிப்பாளர் சங்கத்தில் இருக்கிற அத்தனை தயாரிப்பாளர் சார்பாக நான் கேட்குறேன். நான் என்ன கேட்குறேன்னா, பணம் வாங்குறீங்கல்ல, அது ஏன் ஆடியோ லான்ச் வருதா? நான் இன்னைக்கே ஊர் கிளம்பணும், நான் இன்னைக்கே ஜப்பான் கிளம்புறேன், இன்னைக்கே கிளம்புறேன், ஏன் ஒத்துக்கிறீங்கன்னு கேட்குறேன். ஆடியோ லான்ச் வந்தால் ப்ராமிஸ் வேர்டு படி முடிச்சுட்டு போங்க. இப்போ என்னன்னா, நான் என்ன கேட்குறேன்னா, தயாரிப்பாளர் சங்க தலைவருக்கு நான் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். என்னன்னா, ஆடியோ லான்ச் வரைக்கும் ஒரு அமௌண்ட்டை ஹோல்ட் பண்ணுங்கன்றேன். ஒரு சம் ஃபைவ் பர்சன்ட்டோ டப்பிங் முடிச்சுட்டு வேணாங்க. ஆடியோ லான்ச்சுக்கு அவங்கள அவங்கள நம்பி நாங்கள் படம் எடுக்கிறோம், அவங்களே வரமாட்டேன்றாங்கன்னா நாங்கள் எந்த நம்பிக்கையில் போகிறது? இப்போ நீங்கள் சொல்றீங்கல்ல, யோகி பாபு வச்சு தான் நீங்கள் படம் பண்ணீங்க. இல்லைங்க, நடிச்சவங்க வந்தாங்கன்னா ஒரு ஆடியன்ஸுக்கு ஒரு ப்ரொமோஷன் தான். இப்போ நீங்கள் கேட்குற கேள்வி விட்டு எனக்கு லோக்கல் சாருக்கு அவர் வரவே இல்லைங்க, எனக்கு படம் விற்று போச்சு, நான் படம் ரிலீஸ் பண்ணிட்டேன் போயிடுச்சுங்களா, யோகி பாபு வரவே இல்லைங்க. நான் கேட்குற கேள்வி வேற. நூறுரூவா பொருள் எனக்கு ஐம்பது ரூபாய்க்கு போச்சு. ஒருவேளை எனக்கு எல்லா ஆக்டரும் வந்து தினேஷ் மாஸ்டரும் எனக்கு வரல, சரியா, ஒரு தான் வந்திருப்பாரு, அதுவும் ஒரு இதுல பாதி தான் வந்திருப்பாரு, ஓகேங்களா. அவரும் எந்த மற்ற ஏழு லான்ச் பண்ணிருப்பேன், அத்தனை மீடியா நண்பர்களுக்கும் தெரியும், ஏழு லான்ச் பண்ணிருப்பேன், எத்தனை தடவை எல்லாம் வந்திருப்பாங்க. நான் நாளைக்கு படம் ரிலீஸ் பண்றேன், பிஃபோர் ஒன் வீக் பிஃபோர் முன்னாடி வரைக்கும் நான் கொடுக்குற ப்ரமோஷனுக்கு எந்த நடிகரும் வரல. அப்போ ஒரு ஆடியன்ஸ் படம் பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும் நீங்க சொல்லுங்க? ஓ, ஏதோ பிரச்சனை கொடுப்பா இந்த படம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அவங்க தப்பு. ஆனா இங்க ஒன்றும் கிடையாது, அவங்க வரல, அவ்வளோதான், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் படம் கொடுத்து ரிலீஸ் பண்ணிட்டா போயாச்சு. தயாரிப்பாளர் சங்கம் இப்ப எடுத்த முடிவை இப்ப இருக்கிற சங்கம் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பக்காவா பண்றாங்க. முரளி சார் கிட்ட நான் இன்னும் நான் ஒரு ஆஸ் பிரதர் சொல்றேன், நீங்க தயவு செய்து வந்து இன்னும் ஸ்ட்ரிக்டா இருந்தா பெட்டர்.
அண்ணா அண்ணா நீங்க நீங்க பேசுங்க. ஏன்னா நிறைய நடிகர்கள்ட்ட நாங்க கேட்கிற கேள்வி என்னன்னா, ஏன் ப்ரமோஷன் வர மாட்டேங்குன்னு நாங்க கேட்கிறோன்னே, அவங்க சொல்ற பதில் என்னன்னா, கடைசி நேரத்துல எங்க நாங்க வந்து ஷூட்டிங்லாம் டேட்லாம் கொடுத்துட்டு இருப்போம். அவங்க அவங்க வந்து மற்ற இடத்துக்குலாம் பெங்களூரு எந்த இடத்துல வந்து ஷூட்டிங் செலக்ட் பண்ணிருப்பாங்க. அங்க வந்து அவ்வளவு பணம் கொடுத்து எல்லா ஷூட்டிங் எங்களுக்காக ஷூட் பண்ணுவாங்க. அந்த நேரத்துல இவங்க திடீர்னு வந்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி நீங்க நாங்க ஈவெண்ட் வச்சிருக்கோம் வர முடியுமா அப்படின்னு கேட்கும்போது நாங்க எங்களால் எப்படி வர முடியும்னு சொல்லிட்டு அவங்களோட பதில் ஒரு ரீசனான பதில் தானே.
கரெக்ட். இப்போ அண்ணா பிரஸ்ல இருக்கீங்க, எங்களோட பிஆர்ஓ சத்யானா இருக்காரு. நான் ஒரு ஈவெண்ட் நடத்தணும்னா எங்க பிஆர்ஓக்கு குறைஞ்சது முப்பது நாள் முன்னாடி நான் டேட் ஃபிக்ஸ் பண்ணணும். ஆமாவா இல்லைங்களா சொல்லுங்களேன்?
ம்
மீடியா நம்பருக்கு தெரியும். இல்லைன்னா இருபது நாளோட வச்சுப்போம், இல்லை ஒரு பதினஞ்சு நாளோட வச்சுப்போம். அந்த பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி எல்லா ஆர்டிஸ்ட் கிட்ட எல்லா தயாரிப்பாளரும் கேட்பாங்க, நாளைக்கு யாரும் வைக்க போதில்லை இன்னைக்கு பேசிட்டு, ஓகேங்களா. ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி கேட்க தான் போறாங்க. பதினஞ்சு நாள் நாங்க பாருங்க, ஏழு நாளும் ஏழு தடவையும் கேட்டேன். அதுவும் மூணு மாசம் நான் வந்து லான்ச் வச்சேன். மூணு மாசம் ஸ்பிட் பண்ணி ஸ்பிட் பண்ணி வச்சேன். அந்த அத்தனை ஸ்பிட்டுக்கும் அவர் வரல. அப்போ நீங்க பதில் சொல்லுங்க பாக்கலாம். இப்ப நான் உடனே வச்சேன், ஒவ்வொரு லான்ச்சுக்கும் ஒவ்வொரு மாசம் கேப் இருக்கும். நான் இத்தனைக்கும் வாலண்டியரா இதுல வந்து பாதிக்கப்பட்டது மன மன உடச்சலுக்கு காரணம் என்னன்னா என் மனைவியும் அக்காவும் தான். நான் கூட அதுல வெளில வந்துட்டேன். ஏன்னா அவர்கிட்ட நான் பாதி ஷூட்டிங்லேருந்து நான் பிரேக்கப் ஆயிட்டேன், பேசுறது இல்லை, பேசுறது பிரேக்கப் ஆயிட்டேன். ஏன்னா மன வருத்தங்கள் வேண்டாம்னு சொல்லிட்டு என்னோட மனைவியும் என்னோட சகோதரியும் பேச ஆரம்பிச்சாங்க. நான் என்ன கேட்கறேன்னா, இவ்வளோ தூரம் பேசுறீங்கல்ல, கேட்குறீங்கல்ல, பிளானிங் இல்லாம எந்த ஆடியோ லான்ச்சும் பண்ண மாட்டாங்க பிரதர். இப்போ நீங்க சொன்னீங்கல்ல, உங்களுக்கு ரெண்டு நாள் முன்னாடி சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு நைட்டு சொல்லி காலை வாங்கன்னு எந்த மீடியாவுக்கு யாராவது வராங்களா? கிடையவே கிடையாது பிரதர். அதனால இதை நான் ஏற்ற முடியாது. சிரிப்பாங்க யாராவது பார்த்தா அதெல்லாம்.
சார், அதை அதை தான் நான் என்ன சொல்றேன், ஃபைட் பண்ணலாமே. ஏன் வந்து இவ்வளவு நாள் பொட்டி பொட்டி வச்சுட்டு ஒரு பிளாஸ்ட் ஆகும் போது வந்து நீங்க எதுக்கு அந்த பிளாஸ்ட் ஆகணும்?
சார் நான் அவரை பத்தி பேச சார் அவரை பத்தி நான் பேச வரணும் சார்.
பிளாஸ்ட் ஆக வேண்டியதானே?
என்னோட பர்த்டே என்னன்னா, நான் யோகி பாபு சார்
ஆ, இல்ல இல்ல
பர்த்டே சார்,
பத்தி இல்ல
பிளாஸ்ட்
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இல்ல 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 யோகி இல்ல இல்ல நான் வருத்தம் கிடையாது.
ஆ
நீங்க யோகி பாபு சார் பத்தியே பேசி டிஆர்பி ஏத்த ட்ரை பண்ணீங்க. பட் எனக்கு அதெல்லாம் இல்ல.
டிஆர் இதான் நாங்க சொல்றோம், டிஆர்பி டிஆர்பி ரேட்டை நாங்க பேசவே சொல்லல.
ஆஹா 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 நான் ஒரே விஷயம் பேசுறேன். Yogi Babu no sir, Yogi Babu Yogi Babu is actor.
என்ன காரணத்துக்காக நீங்க அவ்வளோ
அவர் வந்திருக்காரு, நல்ல நடிகர். எனக்கு கரெக்டா வரல, முடிஞ்சு போச்சு, நான் பேசிட்டேன், முடிஞ்சு போச்சு. இப்போ அவரை வந்து பாயிண்ட் ஆஃப் வியூல பேசணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. ஏன்னா அவர் காரணம் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நான் அதுக்கு இங்க வரல. எங்களை அடுத்தடுத்த வேலைகள் இருக்கு. நான் அடுத்த படம் முடிச்சு மூணாவது படம் ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பிச்சு நாங்கள் டிஸ்கஷன் உட்காந்துருக்கோம். நவம்பர்ல அடுத்த படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கோம். புரியுங்களா? எல்லாரும் அவங்கவுங்க அடுத்தடுத்த வேலைக்கு போயாச்சு. அவரும் அடுத்தடுத்த வேலைக்கு படம் பண்ணிட்டு இருக்காரு, ஏதோ எல்லாம் பேசிட்டு இருக்காரு, பண்ணிட்டு இருக்காரு. நல்லா பண்ணா சந்தோஷங்க. எனக்கு அது cinema நல்லா இருந்தால் சந்தோஷம் தான். நான் வந்து நீங்க யோகி பாபு பத்தியே கேட்டு கேட்டு என்னோட வாய்ஸ் எடுத்து அதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா, யோகி பாபு ஃபோன் பண்ணி என்னப்பா திருப்பி எதை பத்தி பேச எங்கேயா விசாரிக்க போய் இதெல்லாம் அவசியமே இல்லை. நான் எனக்கு என் படத்துக்கு இனிமேல் யாருன்னா யாரு வந்து விளம்பரம் வரைக்கும் வராங்களோ அவங்கள வச்சு நான் படம் எடுக்க போறேன், அவ்வளவுதானே. எனக்கு யோகி பாபு சார் பத்தி பேச அவசியமே இல்லை, வேஸ்ட்டு. அதுக்கு நான் ஏன் பேசினேன்னா, என் மேல தப்பு சொன்னாங்க, நான் சும்மா சொன்னேன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் நான் பேசினேன். அதுக்கப்புறம் நான் எந்த இன்டர்வியூல பேசிட்டு இருக்கேன்னா கவனிங்க, ரெண்டு ரெண்டு சேனல் ரெண்டு மூணு சேனல், அதுக்கப்புறம் எந்த சேனலையும் ஸ்டாப் பண்ணிட்டேன். எனக்கு அதை பத்தி அவசியமே பேசுறதுக்கு அவரை பத்தி பேசி நம்ம கார்னர் பண்ண அவசியம் கிடையாது. அவர் ஒரு நல்ல நடிகர், அவரோட முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
இதுக்கப்புறம் அவர் கூடவே மாட்டீங்க நீங்க.
இல்லைங்க, நான் தான் சொல்றேனே, என்னோட தயாரிப்பு நிறுவனத்துக்கு என்னோட கண்டிஷனுக்கு வரா உண்டி தான் நான் படம் எடுப்பேன்னா அதை நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். தெரியாது, எடுக்க மாட்டேன்னு சொல்றது வேற. ஆனா என்னோட தயாரிப்பு நிறுவனம் என்ன முடிவு எடுக்குதோ அது நான் ஆடியோ லான்ச்சுக்கு அப்புறம் கூட ரூபா கொடுப்பேன். வந்தா வாங்க. இன்னைக்கு தர்மசாலை நிறைய பேர் இருக்காங்க சார். நீங்க நடிகர் சங்கத்துல ஒருத்தர் சொல்றாரு, பேர் நடிகர் பேசுறேன், ஏன்னா என் பர்த்டேமா பேச முடியல. ரெண்டு கோடிக்குள்ள படம் எடுங்க, படம் வெளில வராதீங்கன்றாரு. ஆஹ் ஒரு கோடிக்குள்ள படம்னா படத்துக்கு வராங்க. இன்னைக்கு சின்ன சின்ன படம்லாம் ஹிட்டு சார். அதுக்குள்ள நான் வர முடியல. நாங்க படம் எடுக்கிறோம், நாங்க ஜெயிக்கிறோம், வரோம், போறோம், அவ்வளவுதான். எங்களுக்கு யாரும் அட்வைஸ் பண்ண தேவையில்லை எந்த ரூபாய்க்கு படம் பண்ணணும்னு. ஏன்னா பெரிய அமௌண்ட் செலவு பண்ணா பெரிய நடிகர் உள்ள வருவாங்க, சின்ன அமௌண்ட் செலவு பண்ணா சின்ன நடிகர் கூட போறோம்னா அவங்களுக்கு ஒரு பயம். எங்க சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், பெரிய படத்தை சின்ன நடிகர் போடுவாங்களான்னு போட மாட்டாங்க.
தயாரிப்பு நிறுவனம் எப்போ ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா சின்ன படங்கள் ஓடினா வந்து சின்ன ஆக்டர்லாம் மேலே வரணும். அப்பதான் என்னோட நிறுவனம் என்ன முடிவு எடுத்திருக்கோம்னா, சின்ன ஆக்டருங்க, நலிந்த ஆக்டர்லாம் கிடையாது, சின்ன ஆக்டர்ஸ்ங்க எவ்வளோ திறமைசாலிங்க கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம். அதுதான் அடுத்த குறிக்கோள். இந்த படத்தை பண்ணிட்டோம். கடைசி தோட்டாவிலே நாங்கள் நிறையா பண்ணியாச்சு அந்த விஷயங்கள்லாம். அடுத்தடுத்த படங்கள்லாம் பண்ணிருக்கோம்.
லாபம் போதுமான லாபம் நீங்க மூவி பண்ணி வந்துச்சா?
அதுதான் நீங்க என்னன்னா ஒரு சின்ன பட்ஜெட் போடுறீங்களே போதுன்றேன். நீங்க வந்து இவருக்கு போய் நீங்க இவ்வளோ சம்பளம் கொடுத்து வச்சுட்டு, சார் இன்னைக்கு மார்க்கெட்ல உங்களுக்கு தெரியாம இல்லை, Vijay sir, Rajini sir, Ajith sir மூணு பேர் ஒண்டி தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் எடுத்துப்பேன். ஒவ்வொருத்தருக்கும் வேற கூட ஆக்டர் இருக்கலாம். இந்த மூணு பேருக்கு ஒண்டி தான் நான் படம் எடுக்க போறேன்னு சொன்னாலே எனக்கு லாபம். அவர் வச்சு நான் படம் எடுக்க போறேன்னு சொன்னாலே ஃபர்ஸ்ட் லாபம் வந்துடுது. மற்றவங்க எல்லாமே படங்கள்லாம் கண்டென்ட் வேணும். நீங்க சொல்லலாம் உடனே கண்டென்ட் இல்லை அந்த படம், அதெல்லாம் வேணாம். அவங்க ஃப்ரேம்ல நின்னாலே காசு, அந்த அளவுக்கு ஸ்டார் ஆயிட்டாங்க. ஓகேங்களா? இப்போ கண்டென்ட் நல்லா இருக்கணும், மேக்கிங் நல்லா இருக்கணும், நல்ல ஸ்கிரிப்ட் இருந்தால் நீங்கள் எல்லாரும் பார்க்கறது வராங்க. ஆனால் உங்களை மாதிரி மீடியா நண்பர்கள் இன்னும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா இன்னும் சூப்பராக கண்டிப்பாக எங்களை மாதிரி நிறையா தயாரிப்பாளர்கள் கண்டிப்பாக வருவாங்க. இப்போ நான் பாருங்க, லோக்கல் சரக்கு விட்டு நான் ஃபெயிலியர் ஃபெயிலியர்னு எல்லாம் கிடையாது, எனக்கு ஆவரேஜாக ஓடிச்சு, எனக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அதில் நடந்த எனக்கு நெகட்டிவ்லாம் நினச்சி நான் மனவிருத்தியாகி நான் படத்தை ப்ரொடக்டை ஸ்டாப் பண்ணலையே, அடுத்தது பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா என் ஒர்க் எனக்கு தெரியும். நான் நடிகை, இந்த நடிகரை உண்டி தான் நினச்சி நான் வந்து cinema இண்டஸ்ட்ரிக்கு வரல. cinema ன்றது பல கடல் இருக்குது, நிறைய திறமைசாலி நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள வச்சு நான் பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? போகல, Done, thank you.
ஓகே.